வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் வாழ்க்கை மலரில் இன்றைக்கு சிந்தனையாக தந்திருக்கிற தலைப்பு நிஷ்டையும் சேஷ்டையும் என்பதாகும். இந்த மனிதன் பிறந்தது முதல் தன் வாழ்நாளில் தொடர்ந்து பலவிதமான சேட்டைகளை புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாமெல்லாம் பார்க்கிறோம். அப்படி தொடர்ந்து சேட்டைகள் செய்து கொண்டிருக்கிற மனிதன் நிஷ்டை நிலைக்கு மாற வேண்டும் என்கிற அளவிலே இன்றைக்கு சிந்தனையை வடிவமைத்திருக்கிறார் அருள் தந்தை அவர்கள். ஒரு பாடலிலே சொல்வார், உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்று. அப்படி உயிரறிவை உள்ளுணர்வாய் பெற்றால் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவர்களெல்லாம் எப்படி வாழ்வார்கள்? ஏன் உலகில் வாழ்கிற அத்துணை மனிதர்களும் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை சேட்டைகளிலிருந்து திசை திருப்பி வாழ்வார்கள் என்கிற அளவிலே இந்த சிந்தனையை பார்ப்போம். சேட்டைகள் என்பது மனிதன் தொடர்ந்து ஐம்புலன்களுக்கு அதன் மூலம் கிடைக்கிற இன்பம் என்கிற அளவிலே தன்னுடைய வாழ்நாளை அமைத்து கொண்டிருக்கிற வரையில் அது தொடர்கிறது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஐந்து புலன்கள் மூலம் பெறுகிற இன்பம் என்பது மிக மிக தற்காலிகமானது என்பதுதான் உண்மை. அதற்கு மாறாக இந்த ஐந்து புலன்களிலிருந்து பெறுகிற இன்பம் தற்காலிகம் என்பதை உணர்ந்து மனம் எப்போது நிஷ்டை நிலைக்கு, அதாவது மனம் எப்பொழுது ஒடுங்குகிறதோ அப்பொழுது என்னவாகும் என்றால் தனக்கும் இன்பமாய் தன்னை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இன்பமாய் இருக்கிற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கை முறையினை அமைத்து கொள்ள முடியும். அந்த நிலைக்கு மனிதன் மாறுகிற வரை தொடர்ந்து சங்கடங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி நிஷ்டை நிலைக்கு மாறுவதற்கு என்ன வழி என்றால், பழங்காலத்திலே அவைகள் கடினமான வழிமுறைகளாக இருந்தது. அதை மாற்றி அருள் தந்தையவர்கள் மிக எளிய எளிய முறையிலே மனம் ஒடுங்குவதற்கும் மனம் ஒடுங்கி அந்த பரம்பொருளோடு லயித்து நிற்பதற்கும் உயிர் மேல் வைத்து தவம் செய்யக்கூடிய எளிய முறை குண்டலினி யோகத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அப்படி எளிய முறை குண்டலினி யோகத்தை பயன்படுத்துகிற போது அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற ஐம்புலன்களின் மூலம் கிடைக்கிற இன்பமே இன்பம் என்று திரிந்து கொண்டிருக்கிற அந்த மனமானது ஒடுங்கி சலிப்பில்லாத அமைதியான அந்த இன்பம் நிறைவை பெறுகிற அந்த வழிமுறை நிட்டையில் மனம் ஒடுங்குவதை அருள் தந்தைகள் எளிமைப்படுத்தியிருக்கிறார். ஒரு சித்தர் பாடியிருப்பார், நிட்டையிலே சுகம் கண்டேன் என்று. நிட்டையிலே சுகம் காண முடியும். ஆனால் மாறாக தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிற இந்த சேட்டையிலே இன்பம் போன்ற துன்பமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். இதை மாற்ற வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் நம்மையெல்லாம் கேட்டுக்கொள்கிறார் என்கிற அந்த செய்தியோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.